இதை வந்து டிஃபனாகவும் வச்சுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம். பிரெட்டு முட்டை garlic masala தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 8 ஸ்லைஸ் வந்து பிரெட் எடுத்திருக்கேன். முட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா அடித்து எடுத்துடலாம். முக்கி இந்த மாதிரி எடுத்துடணும். எடுத்துகிட்டு தோசைக்கல்ல ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம், ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். கட்டி வெறும் ப்ரெட்டு வச்ச மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பக்கம் வந்து ஃப்ரை ஆகிடுச்சு, திருப்பி விட்டுடலாம். இப்போ ப்ரெட்டெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து எடுத்துடலாம். எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும். உடனே கட் பண்ணோன்னா, கட் பண்ணி தான் நம்ம இதை செய்ய போகிறோம். உடனே கட் பண்ணோன்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி வந்துடும். அதனால் கொஞ்சம் ஆற விட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஆறட்டும். அதுக்காக நல்லா ஆறிடுச்சு, ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு கட் பண்ணால் தான் நமக்கு வந்து இது உடையாமல் கரெக்டாக வரும். இப்போ வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். போர்டில் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த சைஸில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருக்கோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். எல்லா ப்ரெட்டும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பூண்டு புல் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இதில் வெங்காயம்லாம் இந்த அளவுக்கு வதங்கினோன்னா கண்ணாடி பதத்துக்கு வதங்கியிருக்கு வெங்காயம். இப்போ வந்து குடமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸு குடமிளகாவில் பாதி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா குடமிளகா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்து ஒரு 2-3 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இதில் சேர்த்துட்டு கூடவே வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி, இது வந்து புளிப்பு டேஸ்ட்டுக்காக ஒரு சின்ன தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. வீட்டு மிளகா பொடி வந்து ஒரு அரை ஸ்பூனு, அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு, கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, இதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். சால்ட்டும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இது வதங்கட்டும். எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இது நல்லா வந்து இந்த மாதிரி வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். வதங்கி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்ச ப்ரெட்டை இதில் சேர்த்துடலாம். இந்த டிஷ்ஷுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் வந்து அதிகம் தேவைப்படாது. நல்லா ஒரு 5 நிமிஷம் இதுலேயே இருக்கட்டும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோன்னே 5 நிமிஷம் இதுலேயே இருந்ததுன்னா மசாலாலாம் ஒன்று சேர்ந்து ப்ரெட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ வந்து இது ரெடி ஆகிடுச்சு. இது மேலே வந்து நம்ம என்ன போட போகிறோன்னா கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து போட்டுடலாம். நான் வந்து ஒரு 5 நிமிஷமாக இதை வந்து இப்படி இப்படி பரட்டி விட்டுட்டே இருக்கேன். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கொத்தமல்லி போட்டோன்னே ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா பச்சை மிளகா போட வேண்டாம், நம்ம மசாலாவே போட்டிருக்கோம் இல்லையா, அதுவே போதும். நம்மளோட முட்டை எக்கு garlic masala இதை வந்து டிஃபனாகவும் வச்சுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து சைட் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து சாஸ் வச்சுருக்கேன். இதுக்கு சாஸ் வச்சா தான் நல்லாயிருக்கும். நம்ம மேலே போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.